Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஐம்பொன் செயின் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த செயின் வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் செயின். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five seventy five plus shipping வரும். வித்தின் தமிழ்நாடு ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும். கண்டிப்பாக கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஐம்பொன் டாலர் செயினோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி தான். செயின் வந்து உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் வரும். ஸோ இந்த டாலரில் வந்து உங்களுக்கு சூப்பரான ஃபினிஷிங்கில் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டோன் ஒர்க் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. கூடவே உங்களுக்கு சாமி சிலை கொடுத்துட்டு சூப்பரான டிசைனில் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி. அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த செயினும் வந்து உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் வரும். இந்த செயின் வந்து உங்களுக்கு ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் வரும். நீங்கள் இந்த செயின் மட்டும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த செயினுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு எந்த டாலர் பிடிச்சிருக்கோ அந்த டாலரோடு சேர்த்து இந்த செயினும் நீங்கள் வாங்கிக்கலாம். செயின் மட்டும் வாங்கினீங்கன்னா just five seventy five. Finishing வந்து உங்களுக்கு அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ இன்கேஸ் வந்து உங்களுக்கு அந்த செயின் பிடிச்சிருந்தா அதுக்கு மேட்சிங்காக ஐம்பொன் டாலர் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் கொடுத்துருக்க ஸ்டோன்ஸ் எல்லாமே ரொம்பவே குவாலிட்டியான ஸ்டோன்ஸ். ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து கோல்டு ஜுவல்லரிக்கு கொடுக்கக்கூடிய அதே ஸ்டோன்ஸ் தான் இதில் கொடுத்துருக்காங்க. இது டாலர் மட்டும் உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். டாலரோட ப்ரைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா just five seventy five. So dollar with இந்த செயினோட நீங்கள் வாங்கும் போது தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த செயினும் வந்து உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ். இந்த செயின் வந்து உங்களுக்கு நல்லா ஒரு பத்து சவரனில் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு லுக்கில் இருக்குது. ஸோ சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பார்க்கும்போது ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். உங்களுக்கு இன்கேஸ் இந்த செயினுக்கு மேட்சிங்காக இந்த டாலர் வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த டாலரோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ். இதில் வந்து உங்களுக்கு மைல் மாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக உங்களுக்கு வந்து தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி வரும். இன்கேஸ் வந்து நீங்கள் அபவ் தௌசண்ட் ருபீஸ் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரீ ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது friends. Within Tamil Nadu free shipping அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த செயின் வந்து just twenty four inches chain. இதில் கொடுத்துருக்க டாலர் மட்டும் வேணும்னா வாங்க வாங்கிக்கலாம். டாலரோட ப்ரைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி தான் வரும். உங்களுக்கு இந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் செயின் கூட டாலரோட நீங்கள் சேர்த்து வாங்கும் போது இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ். அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த ஐம்பொன் டாலரும் உங்களுக்கு சூப்பரான ஃபினிஷிங்கில் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் white colour and rose colour stones கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்துருக்க செயினோட பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஆர்டின் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்கும். குவாலிட்டியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டாலரோட ப்ரைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ். உங்களுக்கு செயின் கூட சேர்த்து நீங்கள் வாங்கும் போது ஜஸ்ட் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி வரும். அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த டாலரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ். இது வந்து நல்ல ஒரு பெரிய சைஸில் அவைலபிளாக இருக்குது. இந்த டாலர் கூட உங்களுக்கு எந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அது கூட நீங்கள் சேர்த்து வாங்கிக்கலாம். டாலர் மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி. அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த முகப்பு செயின் வந்து டூ லைன்ஸில் வருது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் அவைலபிளாக இருக்குது. ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட price just six seventy five. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஐம்பொன் டாலரில் வந்து பீகாக் டிசைனில் பண்ணியிருக்காங்க. செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோதுமை மணி மாடலில் வருது. இதோட சைஸ் வந்து உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் வரும். நல்லா ஒரு பெரிய சைஸில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி தான். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக shipping charges extra within Tamil Nadu fifty rupees வரும். அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த முகப்பு செயின் வந்து ரொம்பவே சூப்பரான டிசைனில் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு முகப்பு வந்து பேக் சைடு வந்து உங்களுக்கு செமி க்ளோஸில் தான் வரும். இதுக்கு கொடுத்துருக்க செயின் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி தான். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த செயினோட ரேட் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி. இது வந்து உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபினிஷிங் வந்து ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ ரியல் கோல்டுக்கு கொடுக்கக்கூடிய அதே ஃபினிஷிங் தான் இதுக்கும் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட price just four fifty. Size பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் வரும். நல்லா ஒரு நாலு சவரம் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாடலில் இருக்குது. அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த முகப்பு செயினோட ரேட் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி தான் வரும். இதில் வந்து முகப்பு வந்து உங்களுக்கு பீகாக் டிசைனில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ செயினும் வந்து நல்லா ஒரு திக் மாடலில் அவைலபிளாக இருக்குது. செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான் வரும். ஸோ உங்களுக்கு டோட்டலாக ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது சிம்பிளாக இருக்கக்கூடிய செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து twenty four inches chain collections தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து நல்ல ஒரு மெலிசாக இருக்கக்கூடிய மாடல். ஃபினிஷிங்கும் பார்த்திங்கன்னா அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இது வந்து ஜஸ்ட் டூ பீசஸ் தான் அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மாடலும் சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு கோதுமை மணி மாடலில் கொஞ்சம் பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ செவன்ட்டி. பார்க்கும்போது ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் டூ செவன்ட்டி தான். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த செயின் வந்து ரொம்பவே சூப்பரான டிசைனில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் நல்லா ஒரு மெலிசான மாடலில் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி. இன்கேஸ் நீங்கள் வந்து இந்த செயின் வந்து ரெண்டு செயினாக போடும் போது இன்னும் ஒரு நல்ல ஒரு கிராண்ட் லுக்காக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த செயினோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ செவன்ட்டி தான். உங்களுக்கு வந்து செயின் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வரும். ஸோ ஃபினிஷிங் வந்து எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.